கல்யாணம் கட்டும்போது விசாரிச்சு பார்த்து பறக்கி பொண்ணு எடுத்து கட்டியிருந்தோம். குடும்ப ஸ்திரியா இருப்பாளுவன்னு. இப்ப எங்கன இருக்காளுவ? வீட்டுக்கு வந்து ஆட்கள் அரை மணி நேரம் ஆக போகுது. வாரீங்க உட்காருங்க காப்பி தண்ணியை குடிங்கன்னு எவ சொல்லுதா?
வெறும் ஸ்திரீயா இருக்காவ, குடும்பம் தனியா இருக்கு.
அது என்னமோ ரைட்டு தான். ஏம்மா பிரியா, வீட்டுக்கு ரெண்டு ஆள் வந்திருக்கு பாரு, டக்குன்னு ஒரு கட்டன் சாயாவது போட்டு கொடு மக்களே.
எப்பவும் போட முடியாது. கரெக்டா மூணு மணி ஆன பிறகு தான் நான் போடுவேன்.
மூணு மணிக்கு அவ வந்து நேரத்தை குறிச்சு வச்சிருக்கா, அப்பந்தான் அவ போடுவா. சரி, என்ன வளையல போ காணுமா கையில?
வளையல போட்டு எப்பவும் கையில் நான் காப்பை போட்டிருப்பேங்க்கா.
சரி.
என் மருமவ பைய என் மகன் காதை கடிக்கா, அவளுக்கு ஏதோ வாங்கணுமா, அதனால உங்கள் அம்மா கிட்ட இருந்து காப்பை வாங்கி அடவு வச்சு எனக்கு வாங்கி தாங்கன்னு.
ஆ ஆ ஆ
நான் பார்த்தேன், ஏன் குடிய இவ கெடுத்து போடுவான்னுட்டு நான் காப்பை கலத்தி கபோர்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு சாவியை வச்சுட்டு வந்துட்டேன்.
பார்த்துக்கிடுங்க. ஐயே கடவுளே. ஆனா இவ்வளவ நம்மளை வளையல் போட விட மாட்டாளுவ, செயின் போட விட மாட்டாளுவ.
பாத்துக்கோங்க. கம்மலும் போட விட மாட்டாப்புல.
ஆமா, அந்த பேரு ராணி எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எப்படி வந்து உட்காந்துருக்க பாரு ஒத்த காத்துக்காம.
அவிய பாம்போல முதல்ல கேட்க கேட்க கலத்தி கொடுத்தாவ, என்ன இப்போ இப்படி இருக்க வேண்டியது இருக்கு.
பிறகு பிறகு நான் தான் சொல்லுதேன்.
நான் உஷாராயிட்டேங்க முதல்ல.
ஆமா,
வேற என்ன செய்யக்கா, கேட்கலன்னு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஐயே கொடுக்கப்படாது. ரெண்டு வீட்டையும் அவன் பேர்ல எதுக்கு நீ எழுதி வச்சிருக்கா? ஒரு வீட்டை உன் பேர்ல எழுதுவே, கடைசி காலத்துல நமக்கு யாரு சோறு போடுவா?
யாரும் சோறு போட மாட்டாவ. இப்படி எல்லாம் தான தர்மம் பண்ணிக்கிட்டு எதுக்கு நீங்கள் இப்படி அலையுதிய?
ஆமா. ஏன் உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த நாலாவது தெருவுல ஒருத்தி அந்த ஐயே அந்த கமலாக்கா பையன் ஓடி போயிட்டான்.
சத்தமே இல்லக்கா, என்ன சொன்னீல கேட்கல.
ஏன் கமலாக்கா பையன் இருக்காம்ல நாலாவது தெருவு செவிட்டாம ஆயிப்போச்சு.
நீங்க சத்தமா சொன்னா தானே கேட்கும். பையன் சொன்னீங்கன்னா
அவன் பையன் ஓடி போயிட்டான் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு.
ஐயோ
ஐயே எவ்வளவு கேவலம்.
சார்,
அப்போ இங்கே நாலாவது தெருவுக்கு இந்த சைடில் ஒரு பிள்ளைய காணோம்னாவா இவ்விய ரெண்டும் தான் ஓடினாவளோ,
அப்படியாதான் இருக்கும்.
ஆமா, பிறகு ஓடி போயிருக்காவ. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பட்டுச்சோலை கொடுத்துட்டு வந்துட்டாள சர்ச்சுக்கு. பிறகு பாராட்டாண்டா அவளை.
ஐயோ,
பையனை எங்கன்னு நான் கேட்டேன், எம்மா கமலாக்கா உங்க பையனை எங்க ஆளே காணோம் அப்படின்னதுக்கு, வெளிநாட்டுக்கு போயிருக்காங்கக்கா, வேலை கிடைச்சிருக்கு, வெளிநாட்டுக்கு போயிருக்கான் அப்படின்ட்டாள.
எப்படி வேர்ட்ஸ் சமாளிச்சிருக்காவ பாருங்க.
ஆமாம்மா, இதே நம்ம வீட்டுல ஒண்ணு ஆயிருந்திருக்கணும், இந்நேரத்துக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருந்திருப்பாவ.
தூணை துரும்பாக்கியிருப்பாவ.
அதை சொல்லுங்க முதல்ல. இவையெல்லாம் சிட்டா பறக்காவ. ஆனாலும் பட்டு சேலையை உடுத்துக்கிட்டு என்ன ஒரு பரிசுத்தமா வந்து சர்ச்சில் வந்து உட்காந்துக்கிட்டதாவ பாத்தீங்களா?
பாராட்டணும் தான் இவ்வளோ. இப்படியாவது ஏமாவன் ஒரு மருமவளை பார்த்து கூட்டிட்டு வந்தானா, இப்படி நான் ஒரு மாவடியில இருந்து நான் பொண்ணு எடுத்துட்டு வந்து நான் மாவிடிச்சுக்கிட்டு இருக்கேன் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு.
அம்மா வெளுத்த தோல்னு கட்டிட்டு வந்திருக்கீல, நிறைய நகை போட்டிருக்கான்னு.
அது என்னமோ உண்மைதான்.
எடுத்த தோல் நகை நிறைய போடுதான்னு சொன்னீங்க.
ஆ ஆமா, அதனால கட்டிட்டு வந்திருக்கீல.
இவ வேற கொஞ்சம் மூக்கு மூலியமா இருந்தான்னு கெட்டிட்டு வந்தோம். என் மூக்கையும் என் மொழியையும் பிசுக்கி இப்ப வெளியே எடுக்கா, வேற ஒண்ணும் கிடையாது.
அம்மா நீங்க தேவைன்னு கட்டிட்டு வந்திருக்கீல, அவர் அப்படிதான் இருப்பா, மூக்கையும் மூலியும் தான் இருப்பா.
என்ன செய்ய, என்ன பாருங்க, மூணு மணி ஆவி மூணே கால் ஆகி போச்சு. இன்னும் இவ சாயாவை கொண்டு வந்த பாடு கிடையாது. நீங்களாவது அதை இடுங்க இடிங்கக்கா, பணங்கிழங்க கிடந்து இடிங்க, அதையாவது ரெண்ட கொறிப்போம். ஏக்கா ஏக்கா உங்க மருமவ மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டோமே, எத்தனாவது மாசம்?
சொல்லுங்கக்கா. ஆ, இது அஞ்சாவது மாசங்க்கா.
ஆமா, நல்ல இடும்பு தாம்மா. ஏன் ஒரு பண்டத்தை கொண்டு வந்து தந்துட்டு சொல்ல வேண்டியதானே? நாலு ஆளு காது மாறி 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 என்கிட்ட வருது. கூடே இருந்து பத்து காப்பியை குடிச்சு விடுதிய, மிச்சம் மீதி கிடந்திருந்தா வெங்காயம் தக்காளியை கொண்டுட்டு போயிருதிய.
இனிமே வாரன்னைக்கு கொண்டு வரோம்மா.
ஆ, ஏன் மருமவ அஞ்சு மாசம் இருக்குன்னு சொன்னா வாயில கிடக்க நாலு பல்ல உள்ள போகுது. என்ன
ஆமா, அஞ்சு மாசம்னா படுத்தே தானே கிடக்கா. ஏன் எங்க எலும்பிடுவாளா?
ஒரே ஒரே வாந்தி, ஒரே வாந்தி தலை சுத்துங்கா, வேற என்ன செய்ய முடியும்?
அது வாந்தி எடுக்குமாம்லாமா? நம்மளாம் பிள்ளை வைக்கே இல்லை. ம்.
ஆமா, நாங்கெல்லாம் பிள்ளைய பெக்கலல்ல.
எல்லா வேலையும்
ஆமா, நீ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளுமா?
எனக்கு அஞ்சு பிள்ளைகளுக்கா.
எனக்கு நாலு பிள்ளைகள். பேர் தெரியுமா? நான் எத்தனை வாந்தி எடுத்திருப்பேன்.
சரி, நாம ஒன்னே ஒன்று வச்சிருக்கோம் சொல்லிட்டு சரி, வேற என்ன செய்ய?
ஆமாம்மா, எம்மோ ஆண்டவரே உங்களையும்.
சரி, அவளுக்கு நல்லதுதான். அவ படுத்தே கிடந்து சாப்பிட்டுட்டு போறா. சரி விடுங்க.
அதுதான் அதுதான் நான் சொல்லுதேன். இந்த கருப்பு கலர் சட்டை இருக்கு தெரியுமா, இந்த ஜாக்கெட்டு. ஏன் கேளுங்க என்ன இடிக்கிய, அது நல்ல நல்ல டைட்டா இருக்கும்.
ஆமா,
மருமவ மாசமாயிட்டேன்னு படுத்துக்கிட்டா பத்தியா, ஒரே தண்ணி பிடிக்கிறதும் சோறு பொங்குறதும் குழம்பு வைக்கிறதும் ராணியா செய்தா பத்தியா, தூணா துரும்பா இழைச்சி போனா போ.
வேற என்னக்கா செய்ய சொல்றிய? நம்ம தான் செய்யணும். நம்ம வீட்டுக்கு வந்தவளுக்கு நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். நமக்கு முடியாத நேரம் அவளும் செஞ்சு தருவா.
விளங்கி போச்சு இருக்க.
இப்படி நினைக்கிறதுக்கு தான் நம்ம தலையில மிளகா அரைக்காவ.
ஆமா, அது ஊர்ல கிடக்க ஒரு பத்து சென்ட் இடம் உங்க பேர்ல கிடக்கல, அது இப்போ மருமவ எழுதி வாங்குறது வரைக்கும் இப்படி பூசுவா, எழுதி வாங்கி விரட்டி விடுவா.
வேற என்ன செய்ய?
பிறகு என் வீட்டில் வந்து இருப்பிய, அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஏம்மா பிரியா, காப்பியை கொண்டுட்டு வந்துருவியாம்மா தாய்?
உன் மவ உன் மருமவ அடுத்த வருஷம் தான் கொண்டு வருவா போல காப்பியை.
அவ கிருங்க மாட்டா, அவ இடத்து விட்டு நவள மாட்டா. ஏம்மா பிரியா, அட பாரு தம்பி வந்துட்டான் பாரு. அவன ஐயா வா பிரியா அண்ணா, ஏ பிரியா அவன் புருஷன் வந்துட்டான் பாரு, என்னன்னு கேளு.
வருவாவ, வந்தா இருப்பாவ. வாரேன்.
அண்ணா கேவலத்தை பாத்தியா?
என்ன ஒரு மரியாதை.
சரிக்கா, இதுக்கு மேல இருந்தா நம்மளுக்கு மரியாதை இல்லை.
ஆமா,
என்னங்க இடிச்சிருக்கேன், சாப்பிடுங்க, நான் வாரேன்.
வர நேரமும் போற நேரமும் ஒரே காப்பியை ஊத்தி ஊத்தி நல்லா தெம்பா இருக்காள. ஒருத்தையும் சாவ மாட்டேக்கா.
இதுல இருந்தோம்னா என்னைய கொண்டு வா, மருமவ புதைச்சு விடுவா போல.
வாரங்கா.
இதுக்கு ஏன் மருமவா எவ்வளவோ மேலு.
சரி பார்த்து போய் பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா.
இடி உரல வச்சு இடிச்சு விடுவா உன் மருமவ.
ஏம்மா குழம்பு வைக்கணும்ல, இஞ்சி பூண்டத்தா வேணும்னா பூண்டு உரிச்சு தாரேன்.
அதை விட்டு கொஞ்சம் எந்திங்கன்னா கொஞ்சம் உடம்பாச்சும் குறையில.
ஏம்மா காலெல்லாம் முட்டெல்லாம் வலிக்கம்மா, கீரை எடுத்து தாம்மா, கீரை ஆயிட்டு. ஆ
மல்லிகா அக்கா மக ஓடி போயிட்டாளாம்.
ஐயே கேவலத்தை பாரு.
கேவலத்தை பாரு.
அது யாரு?
வாலிய பிள்ளைகளெல்லாம் ஓடி போனதுக்கு அப்புறம் முடிஞ்சு போய் இப்போ பிள்ளை பெத்தவளெல்லாம் ஓடுதாவளோ.
சரோஜா அக்கா மகன் கூட ஓடி இருக்கான்.
ஐயோ
ஆட கடவுளே.
எப்படி கதை ஓடுதுன்னு பாருங்க.
ஐயோ கடவுளே.
ஏ அவன் கல்யாணம் முடிஞ்சவனா கல்யாணம் முடியாதவனா?
அது கிடையாதுக்கா. இவ் நான் என்ன சொல்லுதேன் மொதல் அதை கேளுங்க.
ஆ
ஓடி ஒரு வருஷம் ஆயிட்டு, ஓடி ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஆட பாவமே,
இந்த அக்கா என்கிட்ட நான் கேட்டேன், எங்கக்கா உங்கள் மகன்னு கேட்டதுக்கு சொன்னாவ, அவள் படிக்கிறதுக்கு மூத்தவன் வீட்டில் நிற்காக்கா அப்படின்னு சொன்னாவ.
ஆ.
ஆட கடவுளே.
நானும் சரி பிள்ளைகள் படிப்புக்காக அங்கே இங்கேயும் போகிறது தான் நினச்சேன்.
ஆ
கல்யாண வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்கும் போது தான் வந்திருக்கா தாலி செயினோட.
ஆ
பார்த்துக்கிடுங்க.
அதுக்கு பிறகு கேட்ட பிறகு அந்த பொம்பளை மண்டைய சொரியுது.
ம் மண்டைய.
நான் மண்டையை சொரிஞ்சிருந்தா என்னைய விட்டுருப்பாளா?
ஆமா இருக்க குறை மண்டையே.
இருக்க ஈரம் மேனையும் வெளியே எடுத்திருப்பா.
அது என்னமோ உண்மைதான்.
அது உண்மைதான்க்கா.
ஆ இப்போ இவ நல்லா சொரியுதா அதில் நின்று.
ஆமா சொரியட்டு சொரியட்டு.
நான் பார்த்தேன் நம்மளுக்கு வாழ்வு கிடையாது, இப்போ அவிகளுக்கு தான் வாழ்வு அப்படின்னு நான் என் போக்கில் வந்திருக்கேன்.
ம் ஆமா நம்ம த நம்ம தலையெழுத்துக்கா, நம்ம தலையெழுத்து இது.
இதை நல்லா கழுவ சொல்லுங்க, களிமண்ணா இருக்கு. உங்க மருமக அப்படியே உங்க தலையில த தடவிடாம.
அவ எங்கன கழுவா, தக்காளியை எடுப்பா வெட்டி போட்டுருவா, வெங்காயத்தை எடுப்பா வெட்டி போட்டுருவா. ராணி அக்கா கிட்ட போய் நான் ஆயிரம் நேரம் சொல்லியிருக்கேன், ராணி அக்கா கழுவுன பாட்டாலே நூறு நேரம் கிடந்து கழுவும். ஆனா இப்படி கிடந்து எவ்வளமா குழுவாச்சியை கொண்டு வந்து கூட்டிட்டு கொண்டு வந்து வீட்டுல வச்சு வச்சிருக்கேன்.
எவ்வளவு அழுக்கா இருக்குது உங்க மருமக கழுவ மாட்டா சரி.
கழுவ மாட்டா, கழுவ மாட்டா, கழுவ மாட்டா.
ஆமாம், உங்க மகன் அன்னைக்கு அந்த பத்தாம் நம்பர் தெருவில் நின்றுக்கிட்டு இருந்தான் எதுக்கோ.
ம்
உங்க மருமகவும் அந்த சைடில் கடையில் எதுவும் வாங்க போனாவளோ உங்களுக்கு தெரியாம
ஐயே என்னத்தை வாங்க போனா?
சரியா.
கிளிப்பு கடையில் சுற்றி சுற்றி வந்துட்டு நின்னான் அவன்.
அது அவன் பொண்டாட்டி கிளிப்பு வாங்க சொல்லியிருப்பாம்மா. இவ்வளோ கட்டிட்டு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சொத்தே அழிஞ்சு போகுது எனக்கு தெரியுமா கிளிப்பு.
ஒவ்வொரு வீட்டுக்கு லைட்டையும் அணைச்சி இருளாக்கி போடுதாள்வ வரவளுவ.
ஆமா அது என்னமோ. ஆனா உண்மையில இவ்வளோ காலை எடுத்து வைக்க முன்னிட்டு வீடு சகஜோதியா இருக்கு.
ஆமா
நல்ல பிரகாசமா ஆண்டவர் பிரசன்னத்தோட காலை எடுத்து வச்சிருந்தாலுவ வீடே இருளடைஞ்சு போகுது.
அது உண்மைதான்க்கா.
ஆமா நாலு வாளி துணிக்கா, நாலு வாளி துணிய பத்து நிமிஷத்துல தப்பி போட்டு விடுவா அவ.
அப்ப அழுக்கு எங்கனக்கா போகும்?
அதுதான் சொல்லுதேன்.
அதுக்கு எங்க சோப்பும் போ போட முடியாது, ஒன்றும் போட முடியாது.
ஆமா ஆமா
பத்து நிமிஷத்துல அது என்ன துணி துவைக்கும்?
அப்புறம் அவ மோர மாதிரி தான் இருக்கும் துணி.
ரெண்டே ரெண்டே வாளி தண்ணி தான். இங்க ஒரு முக்கு அங்க ஒரு முக்கு, அப்புறம் தொங்க போட்டு விடுவா. ஆனா இப்படி உலகத்துல பார்த்திருப்பீங்களா நீங்க?
ரொம்ப
எம்மா என் சேலைய அவ கையில குடுக்கே மாட்டேன். எம்மா நீ துவைக்காண்டாமான்னு. ஆனா அவ அம்மா வருவா, நல்லா நீட்டா வருவா, பெருசா பிள்ளையில பெத்து வச்சுக்கிட்டு இவ்வளோ பேச்சுதான் பேச்சும்.
சொல்லி வளர்க்க வேண்டியதுதானே.
ம் அதான் அதான்
போற வீட்டுல நல்லா சுத்தமா இருக்க வைக்கணும்.
இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க சொல்லு கேக்கு.
வாஷிங் மிஷின்ல போட்டா கூட நல்லா சுத்தபத்தமா தச்சு துவைச்சு தந்துரும்க்கா.
இது பாதி கீரை அழுவுன கீரை.
பிறகு
இதை அஞ்சு ரூபாயா ரெண்டு ரூபாய்க்கே வாங்கியிருப்பா. உங்ககிட்ட முப்பது ரூபானாலும் ஐம்பது ரூபானாலும்
ஆமா
ஏன் இரநூறுவா வாங்கிட்டு போயிட்டா.
மீதி பைசாவை சேர்த்து வைப்பாளா இருக்கும்.
இரநூறுவா.
அவை அம்மைக்கு கொடுக்கறது
அது என்னமோ சே ஆமா சேர்த்து வைப்பா.
அது என்ன ஒரு நாத்தம் வேற நாறுது இந்த கீரை.
பூரா அழுவிட்டு கையில் எடுக்க ஆகலை. இங்கே கையை பாரு எப்படி
ஆமாம்,
ஆமா.
இருக்குன்னு, சாக்கடை மாதிரி இருக்கு கையில்.
இந்தாங்க.
ஆமாம்
ஏக்கா இது ஒரு பொட்டு பிள்ளை போட்டப்பட்டிருக்கு, இது என்னது?
ஆமாம், ரிதனியான்னு ஒரு பிள்ளை எழுபத்தெட்டு நாள் தான் அவதான் கல்யாணம் ஆகி தற்கொலை பண்ணிக்கிட்டுன்னு போட்டுக்கிட்டு இருக்குது.
ஐயா அதுக்கப்புறம் அட கடவுளே, தற்கொலையா?
என்ன மாமியார் என்ன
எம்மா மாமியா முன்னூறு பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்காளாமா.
முந்நூறு பவுன் நகை, ஒரு கோடி ரூபா ரொக்கம், காரு எல்லாம் கொடுத்துருக்காவக்கா.
ஒரு காரு
அட பாவமே அந்த புள்ள.
பத்து பவுனுக்கு பறந்துக்கிட்டு அலையுதோம் நம்ம.
அத சொல்லுங்க முதல்ல.
பத்து பவுன் கொடுங்க, அஞ்சு பவுன் போட
இவ்வளோ நகையை போட்டு
ம் என் மருமவா ஊர்ல இல்லாத ஏழு பவுனை போட்டுட்டு வந்துகிட்டு நான் நகையை போட்டுட்டு வந்தேன்னுகிட்டு என்ன ஒரு திமிர்ல இவ அலையுதா?
வைக்க இது இல்லாமல் இருக்காப்ல.
ஏழு ஊரையும் ஆட்டி படைக்கா.
ஆ ஆமா, இவ முந்நூறு பவுனை போட்டுக்கிட்டு இப்படி தற்கொலை பண்ணுவாளாமா? என்னத்த கடந்து. ஆனா பாவம்னா பாடுபட்டு போச்சு அந்த பிள்ளை.
ஆனாலும் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காவக்கா.
ஆ
பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுமை நடக்கக்கூடாது.
என்ன டார்ச்சர் பண்ணா அந்த பிள்ளை டார்ச்சர் தாங்காம செத்து போயிருக்கும் பாருங்க.
அது என்னமோ உண்மைதான். அதை அது என்னமோ நம் அந்த பிள்ளை மாமியார் டார்ச்சர் தாங்காம அந்த பிள்ளை செத்து போச்சு.
ஆ ஆ
நாம்லாம் சீக்கிரத்துல ஒரு நூறு மாத்திரை தின்னுட்டு நான் சாவ போறேன், என் மருமவ குடும்பம் தாங்க முடியாம அந்த பாடு என்னைய படுத்துதாக்கா. இந்த சட்டையெல்லாம் எனக்கு சேரே செய்யாது, அவ்வளோ டைட்டு இருந்து துணியை துவைக்க சொல்லி என்னைய பாடா படுத்தி ஒரு முப்பது கிலோ என்னைய இலக்கி வச்சுட்டா.
பரவாயில்லக்கா, வில்லி தான் அவளும்.
பிறகு என்ன டென்ஷனா இருக்கு நமக்கு.
அவ மாவாட்டுறால என்னதோ, ஆனா உங்களை நல்லா ஆட்டி வைக்கா.
ஆமா, எவ்வளவு நேரமா நானும் கூப்பிடுதேன்.
ஆமாக்கா ஆமாம்.
ஏட்டி அங்க வெளியே வெங்காயக்காரன் வெங்காயம் வெங்காயம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான், வெங்காயத்தை வாங்குறதுக்கு வருவியா? அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க.
அது ஒரு பத்து
நீங்க சும்மா தானே உட்கார்ந்துருக்கே, போய் வாங்கினா என்னையா?
எவ்வளவு ஏன் வரமாட்டியோ வரமாட்டியோ?
ஏன் ஒரு வெட்டி கதை தானே விட்டுட்டு இருக்கேன். நான் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம்ல.
பாப்பா சே வாமா, என் தங்கம் செல்லக்குட்டி வாங்க. என் பேத்தியா வரா பாருங்க. என் பேத்தியா இல்லைன்னா இவ்வளோ நான் விட்டே வைக்க மாட்டேன். வாமா வாமா வாமா, எங்க அம்மா வாமா. எம்மா அம்மா. ஏன் போ, வெங்காயத்தை வாங்கு போ. போயிட்டு ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கிட்டு வந்து காப்பிய போடு போ.
என்னாலும் ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா பத்தியா நடந்த நடையிலே அந்த நாலு கடப்ப ஆடிச்சா ஆடலையா, டமுக்கு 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 நடந்துட்டு ஓடிடுவா.
அம்மா அது பேந்துட்டு வந்துடும் போல.
பரவாயில்ல.
வாங்கிட்டு வந்தாச்சு, பொய்யாம கூப்பிடாதீங்க.
சாயாவை போடு எட்டி, சாயாவை போட்டு. அந்த வணக்கம் கட்ட மாட்டான்.
நான் என்னக்கா சொல்லுங்க, அந்த பிள்ளை எதுக்கு இப்படி தற்கொலை பண்ணணும்? அந்த பிள்ளைக்கு நடந்த கொடுமை போய் அம்மாட்டையா சொல்லியிருக்கலாம்.
சரி அதை விடு, நான் என்ன சொல்லுதேன் நம்ம சரி அதை சரி நியூஸை விடு.
எனக்கு சாப்பிட மனசு வரலக்கா அந்த நியூஸை படிச்சதுல இருந்து.
நடந்தது ஜூ ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி. ஆ இப்போ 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 நம்ம பின்னால தெருவில் ஒரு பிள்ளை தூக்கு போட்டு செத்து போச்சு தெரியுமா?
யாரு?
ஐயே கடவுளே. அவ ஆமா, ஆசைப்பட்டு கெட்டிட்டு வந்தாளாமா.
அந்த அம்மாவளா? ஆ. ஐயோ,
அவன் குடிச்சு புட்டு ஒரே அடி. பிறகு அம்மா வீட்டுக்கும் ஆறுதல் கிடையாம இங்கேயும் ஆறுதல் கிடையாம அந்த புள்ள பாம்போல செத்தே போச்சு. என்ன செய்ய,
இப்படிலாம் கொடுமைப்படுத்துறவ.
உலகத்துல என்னென்னலாம் நடக்கு பத்தியா?
நம்ம மருமக்க மாதிரி தங்கமா இருந்துக்கணும் தான். ஆனா அவள ஒரு வேலை செஞ்சு தர மாட்டேக்கா மருமக.
ஆனா எ அவ்வளோலாம் நமக்கு வேலையை செஞ்சு தர மாட்டாளுவ.
ஏக்கா நீங்கள் முந்தி எவ்வளோ சத்தமாக பேசுவீங்க, இப்போ உங்களுக்கு சத்தமாக பேசக்கூட ஆவி இல்லை.
இவ்வளோலாம் அங்க
ஆமா.
அப்படி உங்கள் மருமக உங்கள் குரலை கூட எடுத்துட்டா.
வேற என்ன செய்யக்கா?
பிறகு முழு நான் என்ன சொல்லுதேன், பழைய ஏற்பாடுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் ரூத்து மட்டும்தான் நல்ல மரும, ரூத்து தான் அந்த நகோமி பெறத்தால போனா அப்படின்னு போட்டிருக்கு.
அவ்வளோ வேலையும் செய்தாதான்.
வேற எந்த மருமகளை குறிச்சி ஆண்டு பாராட்டி எழுதியிருக்காவ சொல்லுங்க. அது கோடியில ஒண்ணு யாராவது ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்குமா இருக்கும். நம்ம தலையெழுத்து ஏக்கா, வருகைக்காக நம்ம ஆயத்தப்படுவோம்க்கா. நமக்கு எதுக்கு இந்த ஆவாத பேச்செல்லாம் சொல்லுங்க. அடுத்தவைய கதையை நம்ம பேசி பேசி நமக்கு வந்து நம்ம இருக்கிற சரீரத்தை நம்ம கெடுத்துக்கிடுதோம், வேற ஒண்ணும் கிடையாது.
அம்மா விஷயம் உனக்கு தெரியுமா?
என்ன?
அந்த ரெண்டாம் நம்பர் தெருவில் ரோஜான்னு ஒரு அக்கா இருந்தாவ தெரியுமா?
ஆ ஆமா ஆமா, ரோஜா தெரியும். ம்.
ஏ- நேத்து நடந்த விஷயம்
ஏன் அவ என்ன ரோ என்ன ரோஜா ராஜாவை
ம்.
தெரியாதா?
கூட்டிட்டு போயிட்டாரா?
ஆஸ்பத்திரியில் அட்மிட்டா இருக்காவ, மருமக பிடிச்சி நல்லா அடி.
ஆ ஆட கடவுளே.
ரோஜாவ அவ வந்து கசக்கி இதழ்களா ஆக்கிவிட்டான்னு நினைக்கேன்.
ஆமா, மாமியார் ரெண்டு நேரம் இதை செய் அதை செய்ய சொல்லிச்சான். அவன் மருமக வச்சு நிமித்துட்டா,
அதான் அதான் கேக்கேன்.
ஏன் இவ்வளோதான் நல்லா தானே இருக்கா, வச்சு பிடிச்சி அடிக்க வேண்டியது தானேங்கம்மா.
இல்ல இல்ல, அவ்வளோ புத்திக்கு அவ்வளோ கடந்து அனுபவிப்பாளுவ.
நல்லா அடிச்சு
ஐயே, நம்ம எல்லாரும் வாலிய பிள்ளையா இருக்கும்போது அவ பண்ணாத அட்டூழியமா பண்ணா.
ஏன் உன் மவன் என் கேட்கலையா?
ஐயே,
அவனை தான் முந்தானையில முடிச்சு விட்டாள
ஆ
கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
மருமக.
நான் சொல்லுறது என்ன, நம்ம எல்லாரும் வாலிய பிள்ளையா இருக்கும்போது அவளையும் ரோஜாவையும் கூட்டிக்கிட்டு நம்ம கடைக்கு போவோம்.
ஆமா.
பிறகு டக்குன்னு ஒரு நெகை பாலிஸ் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிடுவா, சடமாட்டி எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிடுவா. பிறகு களவாணி பட்டதை நம்மகிட்ட தள்ளிட்டு அவ ஓடல. பிறகு அவ புத்திக்குத்தான் அடி வாங்குதா.
ஆமா படம் அப்பா படத்தான் செய்யும் படட்டும்.
பிறகு அது கேவலமே கேவலம், மருமவ கையில இப்படி அடி வாங்கி சாவாளா?
அடிபட்டு மயங்கி விழுந்திருக்கா.
அதான் அப்போ ஒத்தே குத்து மூக்கு வாக்குல குத்தி இருப்பா.
நானும் நினைச்சேன் உயிரோட வாராளோ யமலோகத்துக்கு போறாளோன்னு.
இல்ல, அவ உயிரோட வந்தாலும் தான் அவளுக்கு அவமானம் தாங்க முடியாம அவ தூக்குல தொங்கி ஆவணுமே. அது என்னமோ வாஸ்தவம் தான்.
அதெல்லாம் தூக்கில் ஒன்றும் தொங்க மாட்டாக்கோ, நீங்க நினைக்க மாதிரி கிடையாது.
ஆனா என்னமோ சொல்ல, ஏன் மருமகளை நான் நல்லா ஏசுவேன். ஆனா ஒரு நாளும் அவளுவ இவளுவ அவ இவ அப்படிலாம் பேசவே மாட்டாள. வாங்கத்த போங்கத்த அப்படின்னு என்ன மரியாதை கொடுத்து பேசுவா. என்னத்தான் கொஞ்சம் திமிருல அலைஞ்சாலும் என் மருமவா மருமவா தான் கெட்டிக்கார்.
யாருக்கு தெரியும் உங்க முன்னாடி அப்படி நடிப்பாளா இருக்கும்.
ஆ காத்துக்கு பறத்தால என்னமோ பேசிட்டு போறாள்வ, நமக்கு என்ன என்ன?
அது எதுக்கு அந்த எடுத்துக்கணும்.
நம்ம பேசலையா நம்ம பேசலையா பிறகு?
ஆ, அதெல்லாம் சும்மா தான்.
ஆமாம், நேத்தெல்லாம் ஒரு குழம்பு வச்சு தந்தா, கீரை கடைஞ்சி வச்சு தந்தா ஒரு குத்து முடி அதுல எனக்கு திங்கே மனம் இல்லை. பிறகு எடுத்து வெளியே தூக்கி வச்சு அதுக்காக சொல்லுதா, உங்க மேல அவ்வளவு வாசத்தை எனக்கு அப்படின்ட்டான்.
ஆமா, முடியாதுக்காட்டி திம்பாவளாக்கும்.
இந்த பொம்பளை தின்னு இருக்க முடிய தின்னுட்டு தான் வெயிட் போட்டிருக்குமா இருக்கும்
சரி,
அப்படியே
இல்லையாக்கா?
நான் என்ன சொல்லுதேன், நமக்கு எதுக்கு அடுத்தவிய கதை என்ன நான் சொல்லுது. ஆனா நான் என்ன சொல்லுதேன், வாரத்துக்கு ஒரு நாலு நாள் நம்ம கூடி நல்ல தேசத்துக்காக நம்ம ஜெபிக்க ஆரம்பிப்போம். என்னக்கா, இதத்தான் நான் ஆறு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாக்கா,
வந்து இருப்போம்.
அடுத்த வேலை கெடுத்து கெடுத்து பேசுறதுதான் அந்த கூட்டத்துக்கே இது. இவிய வேற ஜெபிப்பாவ ஜெபிச்சு.
ஏமா வாய மூடம்மா, நீ வாய மூடு, அமைதியா இரு கொஞ்ச நேரம். வீட்டுக்குள்ள வந்து
என்ன சத்தம் போட்டே இருக்கிய?
உன் மருமக உன் மருமக
நான் வாரேன்க்கா.
போயிட்டு வாங்க.
பேச்சு சரியில்லை பாத்துக்கா.
உங்க வீட்டுல கொஞ்சம் தீ இப்பதான் அனலா பறக்கு பறக்கட்டு.
ஆமா, சண்டை இழுத்து விட்டுருவாக்கா. நாங்க போறோம்,
ரோஜா அக்கா மாதிரி எதுவும் ஆயிராம பாத்துக்கிடுங்கக்கா, வாரேன் நான்.
முதல்ல அந்த கொசு அடிச்சு கொல்லணும்.
நாங்க போறோம்மா உன் வீட்டுக்கு போய்.
அவ கொசுவ சொன்னா ராணியக்கா, நீங்க ஒண்ணும் தப்பா நடத்துக்கிடாதீங்க.
இல்ல இல்ல, ரோஜா அக்கா தான் நடந்துருமோன்னு எனக்கு பயத்துல தான் வந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை சாருக்கா.
உன்னை அடிக்க சாக்கலையே.
ஏ ஏப்ல, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? இங்க வா நான் சொன்னேன். விட்டா ரொம்ப ஓவரா பேசுவியோ, கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கியோ?
என்னது என்னது சும்மா அடுத்த ஆளுகளை பத்தி எதுக்கு வீட்டுல நாட்டாம பண்ணிட்டு இருக்கிய நீங்க?
ஆ, வா வீ வா வீட்டு சொந்தக்காரவிய யார்? அது யா வீடு, யா வீடு?
உங்க வீடுனா தெருல போய் நின்னு பேசுங்க இந்த கதையெல்லாம்.
நான் ஆயிரம் கதையை பேசுவேன். நீ வந்து ஏழு போன போட்டுட்டு வந்துகிட்டு என்ன ஏழு முழத்துக்கு பேசுவியோ?
ஒவ்வொரு மாமியாரையா கூப்பிட்டு கூப்பிட்டு வாசல்ல வச்சு உட்கார வச்சு தினமும் இதே மீட்டிங் போட்டுட்டே இருக்கே. காப்பியை கொண்டா, தண்ணியை கொண்டா, ஸ்நாக்ஸை கொண்டா.
வீட்டுல இருக்க பொம்பளைக்கு ஆ சரி வடிச்சு உன்னை போட சொல்லலாமா?
இவளுக்கு வடிச்சு போட தான் நான் வந்திருக்கணும்.
வீட்டுக்கு வந்திருக்க ரெண்டு ஆளுக்கு காப்பி தண்ணி கொடுத்தா உனக்கு என்ன கெட்டா போறா?
ஒரு மாசத்துல ஒரு நாள் வந்தா குடுக்கலாம். தினமும் ஜோலி இதே தான்.
பிரேயர் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க தேசத்துக்காக வேண்டி.
அதான் நான் பார்த்தனே, குழம்புல முடி கிடந்துச்சு.
உன்ன மாதிரி மருமவா கிட்ட ம்
ஒவ்வொரு கதையா விட்டதான் கேட்டுட்டு தானே இருந்துச்சு.
அதுதான் நான் சொல்லுதேன். உன் உன்னைய மாதிரி ஒரு மா மருமவா கிட்ட மாமியார் கடந்து படுத பாடுகளை நினைச்சு அவிய அந்த மாமியார்களுக்காக நாங்க ஜெபிக்காண்டாமா?
அந்த பிள்ளையாவது செத்து போச்சு. நீங்க தினம் தானே என்ன கொன்னுட்டு இருக்கிய. உங்க மொபைல் இன்னைக்கு வரட்டும்.
ஒன்னும் பிரச்சனை கிடையாது, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அந்த டிராயரை திறந்து பார்த்தீங்கன்னா பத்து மாத்திரை கிடக்கும், டக்குன்னு அள்ளி போட்டுற வேண்டியதுதானே.
ஏன் சோத்துல நான் தான் உங்களுக்கு கலந்து வந்துருவேனே, அதை ஏன் நான் தின்னுட்டு சாவணும்?
வரட்டு இவன் என்ன நீ கடந்து உன் பொண்டாட்டி அடக்க மாட்டுக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட கடந்து சீருதான்.
சோறு கொதிச்ச உடனே வேவலை இன்னும் வேவலையா இன்னும் வேவலையான்னு மொத ஆளா சோறு போட்டு திங்கதே நீங்க தான். முதல்ல மாத்திரம் உங்களுக்கு நான் கலக்கிறது.
இந்த மாதிரி வாயை அடக்கிரு பாத்துக்க. என் பையன் கிட்ட நான் திரிமூட்டுன்னு வச்சுக்கேன், உன்னை ரெண்டே நாளா அடிச்சு வெளியே பத்தி போடுவான்னு நினைச்சுக்க.
அவையில நான் எப்படி ஐஸ் வச்சு என் பக்கம் திருப்பணும் நான் பாத்துக்கிட்டேன். நீங்களா நான் தான் பாத்துக்கிட்டேன்.
பாத்துக்க, பொம்பளையில என்ன நீ அலையுதா. இந்த கதைய ஜான்சி அக்கா கிட்ட சொல்லாம போகக்கூடாது. ஜான்சி அக்கா, ஜான்சி அக்கா, கதையை கேட்டியலா? திரும்பி வந்த மாதிரி இருக்க, என்ன விஷயமோ?
அது ஏன் கேட்கியக்கா, என் மருமக குழந்த உண்டாயிருக்கான்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ரெண்டாவது வருஷம் பிறந்த நாள் கொண்டியா கொண்டாடியாச்சு. இப்பவும் குழந்தை உண்டாயிருந்தா டெலிவரி ஆயிருக்குன்னு சொல்லுதிய.
சரி, சின்ன பிள்ளைய வச்சிருக்கான்னு பார்த்தா இப்போ நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டு புள்ள.
ஆ.
ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா, படுத்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேக்கா. இருந்தா இருந்த இடமா இருக்கு.
அது ஏக்கா நான் ஒண்ணு உங்ககிட்ட சொல்லட்டா, அது நீங்க வேலை பார்க்க வச்சு பழகிட்டிய, அதனால அந்த பிள்ளைகள் இப்படி அலையுது.
அவ
க- ப- குழந்தை பிறந்து வந்து நாற்பது நாளையில எழும்பி சோத்த பொங்குதியே, இல்லைன்னா உன் அம்மா வீட்டுக்கு போறியேன்னு விரட்டி விட்டுருந்துருக்கணும். நீங்க
அவ அங்க வலிக்கு இங்க வலிக்கு எனக்கு குறுக்கு வலிக்கு என்னால செய்ய முடியாது.
என்னமோ வலிச்சுட்டு போட்டு போ உங்க அம்மா வீட்டை பார்த்து அப்படின்னு சொல்லி விரட்டி விட வேண்டியது தானே.
அவ என்ன சீக்கிரம் சுடுகாட்டுக்கு அனுப்பிடுவா போல. அவ அப்படி இருக்கா பாத்துக்க.
ஏக்கா நான் என்ன சொல்லுதேன், ரெண்டு நாள் நீங்க சோத்த பொங்காம போடுங்க, என்ன வ- எப்படி வாரா நான் பாக்கேன். சோறு பொங்காம இரு ராணி, நீ எதுக்கு கடந்து சோற பொங்கிக்கிட்டு துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கா?
அவ அவ பட்னியா இருந்தா பரவாயில்ல.
உன் வேலை ஏதோ அதை மட்டும் நீ பார்த்துக்கிட்டு உன் வே வீட்டில் இருந்துக்கிடணும்.
என்னாச்சோ?
என்ன ஆயிட்டு என்ன ஆயிட்டு பொம்பளை இப்படி கடந்து கோபத்துல வாரிய?
எனக்கு வந்த வாழ்வை பாருங்கக்கா.
ம், என்ன ஆயிட்டு?
என் மருமவ சொல்லுதா ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்து போடுவேன்னு.
ஐயே கடவுளை, எதுக்கு
ஆட கடவுளே.
எதுக்கா அவ அப்படி சண்டைக்கு நிக்க என்கிட்ட?
வீட்டு அவ பேர்ல எழுதி கொடுக்கணுமாம்மா?
வீட்டை இல்ல தோட்டத்தை
பாத்துக்க, கல்யாணம் கட்டி இவ மருமவ ஏழு மாசம் ஆவல, என் மருமவ வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆவல, எனக்கு மாத்திரையை போட்டு தர போறாளாம்ல சாவடிக்க சொல்லி.
பாரு.
பாத்துக்கிடுங்க, சோறை வடிச்ச உடனே நீங்க தான் திம்பிய முதல்ல சுடிச்சோறு, மாத்திரையே போட்டு சோத்தை வடிச்சு போடுவேன், தின்னுட்டு சாவுங்க அப்படிங்க.
உங்க எக்கா இவட்டெல்லாம் கவனமா இருங்க நீங்க.
பிறகு ஒரு வாய் கஞ்சி வாங்கி குடிக்க முடியுமா?
அவள
இதுக்கு நான் ஆசிரமத்துக்கு போறதே பெரிய நல்லது போல.
அது என்னமோ நான் நினைக்கேன் அப்படிதான் நான் நினைக்கேன், நல்ல ஒரு ஆசிரமா பா- பார்த்து சேர்ந்துருவோம்க்கா. உண்மையிலே நான் சொல்லுதேன், இப்படி அவ தோட்டத்தை எழுதி கேப்பாளாமா?
ஏக்கா அது ஒரு நாற்பது லட்சத்துக்கு பேருங்கா.
அட
ஏ அம்மா,
அதை இப்பவுமே என் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கங்கா.
கடவுளே. ஆ
பாத்துக்காங்க.
நாளைக்கு என்னைய பாப்பாளா?
புருஷன் புருஷன் உயிரோட இருக்கும் போதே இவியலுக்கு இந்த நிலைமைனா, நாளை பின்ன புருஷன்மார்களுக்கு வயசாகி போச்சு, இறந்து போயிட்டாவன்னா நம்ம கெதி அதோ கெதியால ஆவோம். இவ்வளோலாம் நமக்கு ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி கொடுப்பாள்வலாமா?
நல்லா தருவாள்வ.
சிஸ்டர்.
வாங்கம்மா வாங்க, சோத்திரம் நல்லா இருக்கீங்களா?
Praise Lord.
உக்காருங்க. ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, ஆனா இப்படி மெலிஞ்சு போயிட்டீல. கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு நல்லா சாப்பிட்டு உடம்ப பார்த்து இருந்திருக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிரியா எங்க?
பிரியா பாசமா வந்திருக்காவ பாரு, ஒரு காப் ஒரு ஜூஸ் கொண்டுட்டு வாமா.
நாங்க பாஸ்டர்மா
Praise Lord. சரி, என்ன எல்லாரும் ஒரே இடத்துல கூடி இருந்த மாதிரி இருக்கு, ஏதாவது விசேஷமா?
அது
சும்மா அப்பப்ப பாத்துக்கிடுவோம், அப்பப்ப பேசிக்கிடுவோம், ஏன்னா டெய்லியுமா பாக்கோம்.
இல்லை, டெய்லி அஞ்சு மணி நேரம் அவங்கள பார்க்கலாம் இதே இடத்துல.
அஞ்சு மணி நேரமா?
இல்ல இல்ல பாஸ்டம்மா, ஏதாவது ஒண்ணு வீட்டுல நமக்கு நடக்கும் காரியங்கள், வருவாவ ரெண்டு கதையை விட்டுட்டு போவோம், வேற ஒண்ணும் கிடையாது.
நம் நம்ம வீட்டு தெருவில் ஆரம்பித்து பக்கத்தில் இருக்கிற தெருவை ஃபுல்லாக வச்சு பேசிட்டு தான் அவிய தூக்கமே அவியலுக்கு வரும்.
வேற உன்கிட்ட இதை யாரும் கேட்கல.
என்ன சிஸ்டர் சொல்றா பிரியா?
நாங்க வந்து என்ன பாருங்க, நாங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல்.
அவ ஏதாவது பொறாமையில சொல்லுவா பாஸ்டர் அம்மா.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல்.
உன்கிட்ட இப்ப யாரு என்னத்த கேட்டா?
உங்க முன்னாடியே பாருங்க, பொறாமங்க இதெல்லாம் அப்படி பேசுறது வழக்கம்.
எங்
வய இல்லை பாஸ்டர்மா, வயசாயிட்டுல நான் வயசானாலும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு பேசுவோம்.
அவியலுக்கு மருமவா நாலு பாடு கொடுப்பா, எங்க மருமவா நாலு பாடம் கொடுப்பா, அவிய மருமவா நாலு பாடம் கொடுப்பா.
வீட்டில்.
அவரவர் ஆறுதலா பேசிக்கிடுவோம். எங்களுக்கு யாரு இருக்கா ஆண்டவரை தவிர?
என்ன சிஸ்டர்?
எனக்கு என் ரெண்டு ஃப்ரெண்டு மாரை தவிர யாரு?
என்ன சிஸ்டர் நீங்க இப்படி சொல்றீங்க? நீங்க பேசுறதே தப்பு, இதுல நீங்க அதை ஜஸ்டிஃபை வேற பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா இப்படி வீண் பேச்செல்லாம் நம்ம பண்ணவே கூடாதுன்னு?
வீண் பேச்ச என்ன பேசுவோம் தெருவுல? அவ அந்த கமலாக்காயை பத்தி பேசுவோம், வேற என்னத்தை பத்தி பேசுவோம்.
ரோஜாக்கா.
ஐயோ சிஸ்டர், நம்மெல்லாம் மத்தவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். நீங்க ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா பைபிள்ல வசனம் என்ன சொல்லுதுன்னு? ஒன்னு தீமோத்தேயு நாலு ஏழு என்ன தெரியுமா சொல்லுது?
ஏதோ நாங்க எல்லாரும் சர்ச்சில் முன்மாதிரியா இல்லாத மாதிரிலாம் பேசிய.
ஏதோ ஒன்று சிஸ்டர், நியூஸ்ல தகவல் போவதுக்குள்ள எங்க அத்தைக்கு அந்த தகவல் வந்துடும்.
சர்ச்சில் எல்லாரும் எங்களை போல இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுதாவ. நாங்க எல்லா காரியத்திலயும் முன்மாதிரியா தான் இருக்கோம் பாஸ்டம்மா.
அதுக்கு நீங்க முன்மாதிரியா இருக்கணும். சர்ச்சில் எல்லாரும் பேசுறது என்ன தெரியுமா? இவங்க கிட்ட போவே கூடாது, இவங்க போனாலே ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா பேசிட்டு திரிவாங்க அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு. இதுதான் நீங்க இருக்கிற முன்மாதிரியா இருக்கிற லட்சணம். உங்களுக்கு தெரியுமா ஒன்னு தீமோத்தேயு நாலு ஏழுல என்ன தெரியுமா சொல்லுது? சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விழும் விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணுன்னு போட்டிருக்கு. ஆனா நீங்க அதுக்கு என்ன பண்றீங்க? கிழவிகள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. கட்டுக்கதைகளுக்கு விலக சொன்னா நீங்க கட்டுக்கதையில தான் நீங்க நாளைக்கு அஞ்சு மணி நேரம் பேசுறீங்க. அந்த கதை இந்த கதை. தேவ பக்திக்கு நீங்க அதுக்கப்புறம் எப்படி தேவ பக்திக்கு நேரா போக முடியும்? நீங்க கொஞ்சமாவது யோசிங்க. நீங்க இவ்வளோ நாள் அந்த அஞ்சு மணி நேரம் சும்மா க அங்க அந்த கதை இந்த கதை பேசுனதுக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்க ஜெபிச்சிருந்தா, கூடி ஜெபிக்கிறதுலாம் எவ்வளோ வல்லமையான ஜெபமா இருந்திருக்கும். நீங்க ஆனா அதை பண்ணீங்களா? நீதிமொழிகள் பதிமூணு மூணுல என்ன தெரியுமா சொல்லுது? தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான்னு போட்டிருக்கு. நீங்க உங்க பிராணனை காத்துக்கொள்ற மாதிரியே உங்க வாயை வச்சிருக்கீங்க. நீங்க இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கலக்கம் மட்டும்தான் இருக்கும். நீங்க பேசுறது உங்களையே நீங்க நாசமாக்குறதுக்கு சமம் தெரியுமா? பேசுற வாயிலிருந்து நல்ல வார்த்தை நாளை வரலனாலும் கெட்ட வார்த்தை இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் வரக்கூடாது. நம்ம வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும் நம்ம. இதுல நீங்க மத்தவங்க, நான் புது புது விசுவாசிகள்லாம் உங்களை மாதிரி ஆட்களை பார்த்து கத்துக்கிடுவாங்கன்னு பார்த்தா நீங்க இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படியா இருக்கணும் நம்ம?
மத்த இதை கூட யோசிக்காதீங்க. மத்தேயுல பன்னிரெண்டு மத்தேயு பன்னிரெண்டுல என்ன தெரியுமா சொல்லுது? மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறுல சொல்லுது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க கணக்கு கொடுக்கணும். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் அப்படின்னு ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பேசுற இந்த அந்த கதை இந்த கதைன்னு பேசுற இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நீங்க என்ன கணக்கு கொடுப்பீங்க? நீங்க யோசிக்கீங்களா? நான் வா- நீங்க நியாய தீர்ப்பு நாள்ல நின்னு ஆண்டவர் வந்து நீங்க இப்ப சொல்ற வார்த்தைகள் எல்லாம் சொன்னா நீங்க பரலோகம் போவீங்கன்னு நீங்க நினைக்கீங்க? ஆண்டவர் என்ன சொல்லுவாங்க? நீங்க அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன தேடி இருக்கலாமே. உங்க வார்த்தைகளே உங்களை நியாயம் தீர்க்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க ஒவ்வொரு வார்த்தையும். நீங்க இப்போ நீங்களே உங்களை ஆராயுங்க. இப்பவும் நீங்க தீரலன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் கைவிட்டுருவாங்க. ஆண்டவர் வேற என்ன பண்ண முடியும்?
மன்னிச்சுக்கிடுங்க. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு இப்போ தான் நாங்கள் யோசித்து பார்க்கோம். ஒரு நாளைக்கு நாங்கள் அஞ்சு மணி நேரம் வீணாக நாங்கள் கதை பேசுதோன்னா பத்து நாளையில் ஐம்பது மணி நேரம். இயேசுவே, எப்படி எங்கள் நாட்களை நாங்கள் வீணடிச்சிட்டோம். ஆனால் என் வயசுக்கு ஒரு பங்கு தான் உன் வயசுமா. ஆனால் உனக்கு தெரிஞ்ச வசனம் கூட எங்களுக்கு தெரியாமல் எங்கள் நாட்களை நாங்கள் வீணடிச்சிட்டோம். கட்டு கதைகளுக்கு செவி கொடுத்து கிழவிகள் போல நாங்கள் பேசி மன்னிச்சுக்கம்மா.
நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க சிஸ்டர், ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்க இப்போ இழந்த எல்லா நேரத்துக்காகவும் ஈடு கட்டுவேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பேசுங்க.
ஏதாவது ஒரு நியூஸ் எனக்கு கேள்விப்பட்ட உடனே இதை போய் எப்படியாவது அவங்கள்ட்ட சொல்லிடணும் அப்படின்னு தான் நினச்சேனே தவிர, அதுக்காக ஜெபம் பண்ணணும், அவங்க ஃபேமிலிக்காக ப்ரேயர் பண்ணணும்னு கூட எனக்கு எண்ணமே வரல.
வீட்டிலே சும்மாவே இருக்கோமே, சரி மூணு பேர் சேர்ந்து பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நேரம் போகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாரது. இப்படிலாம் வசனத்தில் இப்படி இருக்குன்ட்டு இப்போ தான் நீங்கள் சொல்ல போய் தான் எனக்கு தெளிவாக தெரியுது பாஸ்டர்மா.
நீங்க தான் இந்த மாதிரி பேசுறவங்கள நிப்பாட்டணும். இது பேசுறது தப்புன்னு சொல்லி புரிய வைக்கணும். இனிமேலாவது நீங்க அப்படி இருக்க பாருங்க.
கண்டிப்பாக வாலிய பிள்ளைகளாக இருக்கும்போது அங்கே போகணும் இங்கே போகணும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இல்லை ஆண்டவரே ஜெபம் பண்ண பைபிள் வாசிக்க பைபிள் வாசிக்க நேரம் இல்லைன்னு நாளை கடத்தியிருந்தோம். வயசான காலத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்காரு. தூங்குதும் எழும்புதும் சாப்பிடுதும். ஆனாலும் இந்த கட்டுக்கதைகளை பேசி எங்கள் நாட்களை வீணடிச்சுக்கிட்டு நாங்கள் இருக்கோம். நல்ல வேளை நீங்கள் வந்து எல்லாமே எங்களுக்கு ஆலோசனை பண்ணி சொல்லி தந்தீங்க. இனிமேல் நம்ம மூணு பேரும் சேர்ந்தானா ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்.
கண்டிப்பாக டெய்லி நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் பாஸ்டர் அம்மா.
கண்டிப்பாக ஜெபிப்போம்.
எங்களை மன்னிச்சுக்கிடுங்க, தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம்.
நானும் அந்த ப்ரேயர்ல கலந்துக்கிட்டு அத்தை.
ஆமா, நீங்களும் எல்லாரும் உங்க மருமகள் கூட சேர்ந்து எல்லாரும் குடும்ப ப்ரேயர் மாதிரி பண்ணுங்க.
கண்டிப்பா அப்பப்ப வாங்க பாஸ்டம்மா வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போங்க.
கண்டிப்பா சிஸ்டர். நீங்க மாறுறதே சந்தோஷம். இனிமேலாவது நீங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்திருந்தா ப்ரேயர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ப்ரே பண்ணுவோம் பாஸ்டர்.